Subscribe to my channel. Press this bell icon.
அண்ணா வணக்கங்கண்ணா.
அண்ணா வணக்கங்கண்ணா. நம்ம செந்தூர் முருகன் கார்மெண்ட்ஸ் ஈரோடு பன்னீர்செல்வம் பார்க்குங்க.
ஓகேண்ணா.
நம்மளோட வந்து பேண்ட் ஷர்ட்டு தயார் பண்ணுறோங்க. Cotton shirt, cotton mix shirt, எல்லா ரகம் எல்லா வெரைட்டியும் தயார் பண்ணுறோங்க.
எல்லாம் ஹோல்சேல் தான்.
எல்லாமே ஹோல்சேல் தாங்க. நம்ம பார்த்தீங்கன்னா இது மாதிரி கட்டுக்கட்டாக இருக்குங்க.
ஓகேண்ணா.
இது மாதிரி கட்டுக்கட்டு பண்டில் பண்டில் அப்படியே கொடுப்போங்க.
ஓகேண்ணா.
நேரில் வந்தாலும் வரலாங்க. வர முடியலனா கொரியர் பண்ணிவிடுவோங்க. கொரியர் சார்ஜ் எக்ஸ்ட்ரா வருங்கண்ணா.
ஓகேண்ணா. மினிமம் எத்தனை பீஸ்ண்ணா ஆர்டர் பண்ணணும்?
ஆனால் நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பண்டல்னா பண்டல் அப்படியே எடுத்துக்கிறது. பத்து பீஸ் பண்டல் வருங்க.
ஓ, ஒரு பண்டில் அனுப்புகிறீங்களா?
ஒரு பண்டல் கூட அனுப்பி விட்ருவோங்கண்ணா.
Wholesale rate.
Wholesale rate தாங்கண்ணா.
நம்மளோட ஸ்டார்டிங் ரேட்ண்ணா?
ஆனால் நம்மகிட்ட ஸ்டார்டிங் ரேட்டு பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு ரூபாயிலேருந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் வச்சிருக்குண்ணா. ஒவ்வொரு ரகத்துக்கு தகுந்த மாதிரி ரேட் மாறிக்கிட்டே வருங்கண்ணா. இந்த மாதிரி குவாலிட்டி நல்லா தெளிவாக இருக்குங்கண்ணா.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
நல்ல குவாலிட்டியாக நல்ல கரெக்டான சைஸில் கொடுத்துட்ருப்போங்கண்ணா. நம்ம நிறைய எப்போ வேணாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணலாம்.
நம்பி ஆர்டர் பண்ணலாம்.
என்றைக்கு ஆர்டர் பண்ணாலும் அன்றைக்கி நான் கொரியர் பண்ணிவிடுவாங்கண்ணா.
ஓகேண்ணா.
மேக்ஸிமம் அடுத்த நாள் அதுக்கு அடுத்த நாளுக்குள்ள உங்களுக்கு ரீச் ஆகிடுங்கண்ணா.
ஒரு பண்டில்னாலும் கொரியர்.
தாராளமாக கொரியர் பண்ணி கொடுத்துருவோங்கண்ணா.
அண்ணா ஒன்று ரெண்டு தர மாட்டீங்க?
ஒன்று ரெண்டு கிடையாதுங்க. பத்து பீஸ் அப்படி தான் கொடுப்போங்கண்ணா.
பத்து பீஸ் மேலே.
ஒரு சைஸில் பத்து பீஸ் அப்படி எடுத்துக்கலாங்கண்ணா.
ஓகேண்ணா. கலெக்ஷன் பார்க்கலாங்களா?
ஓகே, நம்ம பார்க்கலாம், கலெக்ஷன் பார்க்கலாம் வாங்கண்ணா.
ஓகே.
இப்போ நம்ம கலெக்ஷன் பார்க்கலாங்கண்ணா.
ஓகே.
இப்போ என்ன கதர் ஷர்ட்டுங்க, கதர் காட்டன் சொல்லுவோங்க.
ஓகேண்ணா.
இப்போ என்ன எண்பத்தி அஞ்சு ரூபாங்க. ஆஃப் ஹேண்ட் வருங்க, ஃபுல் வராதுங்க. ஆஃப் மட்டும் எண்பத்தஞ்சு ரூபாங்க.
வெறும் எண்பத்தஞ்சு ரூபா தான்.
வெறும் எண்பத்தஞ்சு ரூபா தாங்க.
ஓகேண்ணா.
இதில் பார்த்தீங்கன்னா எல்லா சைஸும் த செப்பரேட் சைஸாக கிடைக்குங்கண்ணா.
கலர்ஸ் நிறைய இருக்குது.
கலர்ஸ் பார்த்தீங்கன்னா இது மாதிரி சாம்பிள் கலர் தான் உங்களுக்கு காட்டுறேங்க.
ஓகேண்ணா.
கலர் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஐம்பது அறுபது கலர்ஸ் மேலே வருங்க. உங்களுக்கு சாம்பிள் கலர்ஸ் மட்டும் தான் இப்போ காட்டுறேங்கண்ணா.
நல்ல ரேட்டுக்கு விற்கலாம்.
ரேட் நல்ல ரேட் விற்கலாங்கண்ணா. குவாலிட்டி நல்லா இருக்குங்கண்ணா.
ஓகேண்ணா.
ரேட் நல்ல இது வந்து இது மட்டும் அன்சைஸில் வருங்க.
ஓகேண்ணா.
மற்றபடி குவாலிட்டிலாம் பியூர் காட்டன் தாங்க. இன்பைட்லாம் வந்துடுங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் எண்பத்தஞ்சு ரூபா தாங்க.
எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு.
ஆஃப் கேண்டுங்க.
ஓகே. ஓகே.
ஆனால் அடுத்து பார்த்தீங்கன்னா செக்குடு காட்டனுங்க.
செக்குடு. ஓகேண்ணா.
உள் பாயிண்ட் வருங்க.
ஓகே.
இப்போ பார்த்தீங்கன்னா சைஸ் முப்பத்தாறு, முப்பத்தெட்டு, நாற்பது, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி நாலு வரைக்கும் கிடைக்குங்கண்ணா. இது ஆஃப் வந்து நூற்றி எண்பதுங்க. ஃபுல் வந்து நூற்றி தொண்ணூறுங்க. உள் பாயிண்ட்லாம் வந்துருங்க. கலர் பார்த்தீங்கன்னா இதில் அறுபது கலர் கிடைக்குங்க. நம்ம ஒரு பத்து கலர் மட்டும் தான் சாம்பிள் காட்டுறோங்க.
ஓகேண்ணா.
வெவ்வேறு கலர்ஸ் நிறையா வந்துகிட்டே இருக்குங்க.
கடைக்கு வந்து நிறைய பார்க்கலான்றோண்ணா.
ஆனால் கடைக்கு வந்து நிறைய வெரைட்டி நிறைய கலர்ஸ் பார்க்கலாங்க.
ஏன்னா ஒருத்தர் பல்காக கடைக்கு எடுப்பாங்க ஐம்பதாயிரம் ஒரு லட்சத்துக்கு.
ஆனால் நீங்கள் ஐநூறு பீஸ் ஆயிரம் பீஸ் பல்க் அனுப்பிட்டு இருக்கிறேங்கன்னா எல்லாமே கலருக்கு ஒரு பீஸாக கொடுத்துருவோம்.
பா சூப்பர்ண்ணா.
நீட்டாக இருக்குண்ணா. எல்லா ரகமும் கலந்து கொடுத்துருவாங்க.
சீப் அண்ட் பெஸ்ட்டு தான்
சீப் அண்ட் பெஸ்ட்டு. குவாலிட்டி நல்லா இருக்குண்ணா. குவாலிட்டிலாம் தெளிவாக இருக்குது.
குவாலிட்டி.
நல்ல குவாலிட்டி, கம்மி ரேட்லாம் தயார் பண்ணாலும் கம்மி ரேட்டு கொடுக்குறோங்க.
மெயினாக வியாபாரிக்கு தான்.
எல்லாமே வியாபாரத்துக்கு தான். வியாபாரத்துக்கு இருக்கவங்க எடுத்துக்கலாங்கண்ணா.
ஓகே, நெக்ஸ்ட் காட்டுங்க. நெக்ஸ்ட்டுங்கண்ணா.
அடுத்து பிளைனுங்கண்ணா.
ஓகேண்ணா.
ஸ்பன் காட்டன் பிளைனுங்க. இது ஆஃப் வந்து நூற்றி எண்பது, ஃபுல்லு நூற்றி தொண்ணூறுங்க.
சரி.
இதுக்கெல்லாம் உள் பாயிட்டு வருங்க.
ஓகேண்ணா.
சைஸ் முப்பத்தாறு, முப்பத்தெட்டு, நாற்பது, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி நாலுங்க. நாற்பத்தி நாலு மட்டும் தனியாக எடுத்தீங்கன்னா ரேட் வித்தியாசம் வருங்க. நீங்கள் எல்லா சைஸ் மிக்ஸ் பண்ணும்போது சேம் ரேட்டு தான் வருங்க.
ஓகேண்ணா.
நம்மக்கிட்ட ஒரு சைஸ் வேணாலும் எடுத்துக்கலாங்க.
கிராண்டாக இருக்குது பாருங்க.
ஆ ஒரு சைஸ் வேணாலும் நீட்டாக எடுத்துக்கலாங்கண்ணா. ஒரு சைஸில் பத்து பீஸ் வேணாலும் பத்து பீஸ் கொரியர் பண்ணிவிடுவாங்க. இது ஆயிரத்தி எட்நூறுவா தாங்க. பத்து பீஸ் எடுத்தால் ஆயிரத்தி எட்நூறுவாங்க. ஆஃப் கேண்டு நூற்றி எண்பது ரூபாங்க.
ஒரு பீஸ் நூற்றி எண்பது தான்.
ப்ளஸ் கொரியர் சார்ஜ் எக்ஸ்ட்ரா வருங்க.
ஓகேண்ணா.
ஓகே ரைட்டுங்க.
நெக்ஸ்ட்.
நெக்ஸ்ட்டு பிரிண்டடுங்க.
ஓகேண்ணா.
இப்போ பார்த்தீங்கன்னா ஆஃப் நூற்றி எண்பது, ஃபுல்லு நூற்றி தொண்ணூறுங்க.
ஓகே.
சைஸ் பார்த்தீங்கன்னா முப்பத்தாறு, முப்பத்தெட்டு, நாற்பது, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி நாலு வரைக்கும் கிடைக்குங்கண்ணா.
ஆஃபு ஃபுல் ரெண்டுமே இருக்குது.
ரெண்டுமே கிடைக்கும். ஆஃப் நூற்றி ஐம்பது, ஃபுல் நூற்றி தொண்ணூறுங்க.
ஒரு பத்து ரூபா முன்ன பண்ண இல்லை எவ்வளோக்குண்ணா விற்கலாம்?
பத்து ரூபா வித்தியாசம் வரும், அவ்வளோதாங்கண்ணா. ஆனால் இது கொண்டு போய் நம்மக்கிட்ட வாங்கிட்டு போய் ஐநூறுரூபா ஐநூற்றம்பது ரூபாய்க்கு சேல் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்கண்ணா.
இப்போ நல்ல லாபம் தான்.
நல்ல லாபம் கிடைக்குங்கண்ணா. குவாலிட்டி நல்லா இருக்கும். கலர்ஸ் பாரு, இது மாதிரி ஒரு பத்து கலர் உங்களுக்கு சாம்பிள் கட்டியிருக்குங்க. இதில் ஒரு ஐம்பது கலர் கிடைக்குங்க. ஒரு பத்து தான் உங்களுக்கு சாம்பிள் கட்டியிருக்குங்க.
ஓகேண்ணா.
இது டார்க் கலர்ஸ், அடுத்து தான் லைட் கலர்ஸ் இது மாதிரி வரும் பாருங்க.
ஓ, இதுலேயே இன்னும் வேறு இருக்குது.
இதில் வேறு லைட் கலர்ஸுங்க.
நூற்றி எண்பது நூற்றி தொண்ணூறு.
நூற்றி எண்பது, நூற்றி தொண்ணூறு தாங்க.
ஓகேண்ணா.
எல்லாமே ஹோல்சேல் ரேட்டு தான். நம்ம சொந்த மேனுஃபேக்சர் பண்ணுறதுங்க.
ஓ, சொந்த ஆயிரம் ரூபா.
ஆமாங்க. அதனால் ரேட் அட்ஜஸ்ட் பண்ணி கொடுப்போங்க. இது மாதிரி கலர் பாருங்க.
ஓகேண்ணா.
இது மாதிரி நிறைய கலர்ஸ் வருங்க.
சூப்பர்ண்ணா.
இப்போ உங்களுக்கு காட்டுறது எல்லாமே சாம்பிள் கலர்ஸ் தாங்க.
செந்தூர் கார்மெண்ட்ஸ்.
செந்தூர் முருகன் கார்மெண்ட்ஸுங்க. பன்னீர்செல்வம் பார்க்கு பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே இருக்குங்க. நீங்கள் ரொம்ப மணிக்குண்டு வரைக்கும்லாம் போனாலும் சிக்னல் பக்கத்துலேயே இருக்குங்க.
ஓகேண்ணா. ஈரோடு வந்துட்டு உங்களுக்கு ஒரு ஃபோனு.
ஃபோன் பண்ணால் போதுங்க. ரயில்வே ஸ்டேஷன் ஃபோன் பண்ணால் கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. சப்போஸ் அவங்க பஸ் ஏறி வர்றவங்க கூட பன்னீர்செல்வம் பார்க் சிக்னல் இருக்கும், சிக்னல் பக்கத்துலேயே இருக்குங்க. ஒரு சிலர் ரூட் தெரியாமல் தாண்டி மணிக்குண்டு போயிடுறாங்க.
ஓகேண்ணா. ஓ ஓகே ஓகேண்ணா.
ஓகேங்கண்ணா. அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லினன் காட்டன் சொல்லுவாங்கண்ணா. இது குவாலிட்டி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும்.
ஓகேண்ணா.
இது ரேட் எக்ஸ்ட்ரா வருதுன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதே நாங்கள் பண்ணி தரோம். ஆஃப் நூற்றி எண்பது, ஃபுல்லு நூற்றி தொண்ணூறுங்க.
அண்ணா லெனின் அவ்வளோதாண்ணா?
அந்த ரேட்டை நாங்கள் பண்ணி தாங்க. ஹோல்சேலாக பண்ணாலும் அந்த ரேட்டுக்கு பண்ணி தரேங்க.
சூப்பர்ண்ணா.
ஒரு தான் ரேட் சேர்த்து போட மாட்டேங்க. குவாலிட்டி இது மாதிரி ஒரு குவாலிட்டி நல்லா இருக்குங்க. கலர்ஸ் பாருங்க, இது மாதிரி வருங்க. ஒரு இருபத்தஞ்சு கலர் கிடைக்குங்க. இதில் ஒரு பத்து கலர் சாம்பிள் காட்டி இருக்குங்க.
ஓகேண்ணா.
இதில் எல்லாமே செப்பரேட் சைஸாக கிடைக்கும். முப்பத்தெட்டுனா முப்பத்தெட்டு மட்டும் தனியாக எடுக்கலாங்க.
ஓகேண்ணா.
நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு தனியாக எடுக்கலாமே. தனித்தனி சைஸ் எடுத்துக்கலாங்கண்ணா.
மொத்தத்தில் ஒரு பண்டில்
பண்டில் பண்டில் பார்த்தீங்கன்னா பத்து பீஸ்ண்ணா. பத்து கலர் பத்து பீஸ் அப்படியே வந்துடும். கலருக்கு ஒரு பீஸாக தான் வருங்கண்ணா.
சேல்ஸ் பண்ணுறதுக்கு நல்ல வாய்ப்புண்ணா.
இது எல்லாமே சேல்ஸ் பண்ணுறவங்களுக்கு தாங்கண்ணா எல்லாம் பெனிஃபிட்டாக இருக்கும்.
ஓகேண்ணா.
அதிலே பார்த்தீங்கன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிளைனுங்க. இது அதே சேம் ரேட் தாங்க.
ஓகே
ஆஃப் நூற்றி எண்பது, ஃபுல்லு நூற்றி தொண்ணூறுங்க.
ஓகேண்ணா. நம்மகிட்ட கேரளா, கர்நாடகா, ஆந்திரா எல்லாம் வராங்கண்ணா.
ஆனால் ஆல் ஸ்டேட் அனுப்புகிறோங்க. ஆல் இந்தியா ஃபுல்லாக அனுப்புகிறோங்க.
ஓகேண்ணா.
இல்லை கலர்ஸ் பார்த்தீங்கன்னா பிளைன் இது மாதிரி கலர்ஸ் வருங்க.
ஓகே சார். நம்ம ஞாயிற்றுக்கிழமை ஷாப் இருக்காண்ணா செந்தூர் முருகன்?
ஆனால் ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா ஆஃப் டே இருக்குது. மத்தியானம் ரெண்டு மணி வரைக்கும் இருக்குங்கண்ணா.
எதுக்கு ஃபோன் பண்ணுறது பெட்ரு.
மேக்ஸிமம் ஞாயிற்றுக்கிழமை வரவங்க ஃபோன் பண்ணிட்டு வரதா பெஸ்ட்டுங்கண்ணா. இல்லை ஒரு சில வாரம் லீவாக கூட இருக்குங்கண்ணா.
ஒரு நாள் முன்னாடி உங்களுக்கு ஃபோன் பண்ணேண்ணா.
ஃபோன் பண்ணிட்டு வந்துடலாங்கண்ணா.
ஓகேண்ணா.
இப்போ பாருங்கள் பிளைன் கலர்ஸுங்க.
அருமையாக இருக்குது.
எல்லா கலர்ஸ் சூப்பராக இருக்குங்க.
நூற்றி எண்பது, நூற்றி தொண்ணூறு.
நூற்றி எண்பது ஆஃபு, ஃபுல்லாக நூற்றி தொண்ணூறுங்க. எல்லாமே உள் பாயிண்ட் வந்துடுங்க.
ஓகே, நெக்ஸ்ட் காட்டு.
எல்லாமே உங்களுக்கு எல்லாமே அளவு கரெக்டான அளவு தான் இருக்குங்க.
ஓகேண்ணா.
அளவில் ஒன்றும் வித்தியாசம் இருக்காதுங்கண்ணா. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அடுத்து செக்குடுங்க.
ஓகேண்ணா.
அதே கொஞ்சம் ஹெவி குவாலிட்டிங்க. ஆஃப் வந்து இரநூத்தி முப்பதுங்க. ஃபுல் வந்து இரநூத்தி நாற்பதுங்க.
ஓகேண்ணா.
இது பத்து பத்து பீஸ் ஒரு கட்டுக்கு பத்து பீஸ் வருங்க. பத்து கலர் அப்படியே எடுத்துக்கலாங்க.
கிராண்டாக இருக்குது பாருங்கள்.
இது கலர் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது கலர்ஸ் வருங்க. ஐம்பது டிசைன் கிடைக்கும். செட்டுனா செட்டு அப்படியே தான் கொடுப்பேங்க.
கலர் பாருங்கள், மல்டி கலர் இருக்குண்ணா. சூப்பர்ண்ணா.
எல்லாமே கலர்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. ஒரு கட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பத்து கலர் வந்துருங்க. பத்து அப்படியே தான் கொடுப்பேங்கண்ணா.
ரேட் எவ்வளோண்ணா இருக்கா சொல்லிடுங்க.
இது ஆஃப் வந்து இரநூத்தி முப்பதுங்க. ஃபுல்லு இரநூத்தி நாற்பதுங்க.
ஓகேண்ணா.
சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மு முப்பத்தாறு, முப்பத்தெட்டு, நாற்பது, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி நாலு, நாற்பத்தாறு வருங்கண்ணா. நாற்பத்தி நாலு, நாற்பத்தாறுக்கு வந்து ரேட்டு வித்தியாசம் வருங்க.
இதில் ஆஃபீஸ் ஸ்டாப் போகிற சூப்பராக இருக்கும்ண்ணா.
ஏன்னா எல்லாமே ஆஃபீஸ் ஸ்டாப் போகிறதாங்க. எல்லாமே குவாலிட்டி ஆகட்டுங்க, சைஸ் ஆகட்டும் பர்ஃபெக்டாக இருக்குங்க.
இதில் இரநூத்தி இரநூத்தி ரூபாய்க்கு கொண்டு போனால் ஐநூறுவாய்க்கு மேலே விற்கலாம்.
ஆனால் இதெல்லாம் நான் நம்மளே வெளியே நம்ம ரேட்டு சொல்கிறது இல்லைங்க. நம்ம விற்கிற ரேட்டு அது வேறாங்க.
ஓ
ரீட்டைல் கடையில் விற்கிற ரேட்டு அது வேறாங்க.
ஓகேண்ணா.
நம்ம ஹோல்சேல் ரேட்னா ஹோல்சேல் நம்ம கரெக்டாக சொல்லி கொடுத்துட்றோங்கண்ணா.
மெயினாக ஹோல்சேல்.
ஹோல்சேல் மெயின் நம்ம ஹோல்சேல் நம்ம டார்கெட் என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம ரெகுலர் நம்ம கூட கஸ்டமர் டைலர்ஸ் வேலை செய்கிறாங்க. ரெகுலர் வேலை கொடுக்கணுங்க.
ஓ அதனால் ஓகேண்ணா.
அதனால் சீப் ரேட்டில் நம்ம கொடுக்குறோங்க. அதனால தாங்கண்ணா நம்ம சரக்கு நிறைய ப்ரொடக்ஷன் எடுத்துகிட்டே இருக்கோம். அதுக்காக இந்த ரேட்டு கம்மி ரேட்டில் கொடுக்குறோங்கண்ணா. அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாங்கண்ணா.
ஓகே, நெக்ஸ்ட் காட்டு.
அடுத்து பார்த்தீங்கன்னா மாதிரி பிளைன்ஸுங்க.
ஓகேண்ணா.
வந்து இரநூத்தி முப்பது, ஃபுல் இரநூத்தி நாற்பதுங்க.
ஓகேண்ணா.
குவாலிட்டிலாம் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குங்க. எல்லாமே உள் பாயிண்ட் வந்துடுங்க. இதில் பார்த்தீங்கன்னா முப்பத்தாறு டு நாற்பத்தி நாலு வரைக்கும் சைஸ் கிடைக்குங்க.
வாஷிங் நல்லா இருக்கும்ண்ணா, சாயம் போகிறது இந்த மாதிரி.
நான் இது வரைக்கும் அது மாதிரி கம்ப்ளைண்ட் எதுவும் வந்தது கம்ப்ளைண்ட் தான் நாங்கள் அதை பற்றி பரிசீலிப்போங்கண்ணா.
ஓ ஓகேண்ணா.
இது வரைக்கும் எந்த கம்ப்ளைண்ட் இல்லைங்க. இப்போ நாங்கள் ஒரு பீஸ் வந்தால் ஃபஸ்ட் நாங்கள் யூஸ் பண்ணி தான் கடைக்கு நம்ம தயார் பண்ணி கொண்டு வரோங்க.
ஓ Material guarantee.
எந்த கம்ப்ளைண்ட் இல்லைங்க.
ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டியாக சொல்லி கொடுக்கலாம்னா அவங்க யூஸ் பண்ணுறதை பொறுத்து தாங்கண்ணா. ரெண்டாவது இது வரைக்கும் யாருமே கம்ப்ளைண்ட் சொல்லலைங்க. கம்ப்ளைண்ட் சொன்னால் அதை நம்ம யோசிப்பேங்க.
ஓகேண்ணா.
துணியெல்லாம் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குங்க, தாராளமாக எடுத்துகிட்டு போகலாங்க.
யாரையும் நம்பி எடுத்துகிட்டு போகலாம்.
ஒரு ப்ராப்ளம் இருக்காதுங்க. நீட்டாக கொண்டு போய் விற்கலாங்க.
ஓகேண்ணா.
நல்லா சேல் பண்ணலாங்க. இது வந்துட்டுங்க ஆஃப் வந்து இரநூத்தி முப்பது, ஃபுல் இரநூத்தி நாற்பதுங்க.
ஓகேண்ணா.
இதில் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது கலர் கிடைக்கும். ஒரு பத்து கலர் உங்களுக்கு சாம்பிள் காட்டியிருக்குங்க.
சும்மா சாம்பிள் தாங்க இதெல்லாம்.
நீங்கள் இப்போ நாற்பது பீஸ் சைஸ் ஒரு நாற்பது பீஸ் எடுக்கிறீங்கன்னா கலருக்கு ஒரு பீஸ் அப்படியே கொடுத்துருவோங்க. நீங்கள் எத்தனை பீஸ் எடுத்தாலும் அத்தனை பீஸ் கலருக்கு ஒரு பீஸாக கொடுத்துருவோங்க.
ஓகேண்ணா. ஓகே, நெக்ஸ்ட் காட்டு.
அடுத்து ஃபஸ்ட் கோட்டில் பிரிண்டடுங்க. இது ஆஃப் வந்து இரநூத்தி முப்பது, ஃபுல் இரநூத்தி நாற்பதுங்க.
ஓகேண்ணா. கிராண்டாக இருக்குண்ணா.
சூப்பராக இருக்குங்கண்ணா. சைஸ் வந்து முப்பத்தெட்டு, நாற்பது, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி நாலுங்க, நாற்பத்தாறு.
ஓகே.
குறிப்பிட்ட சைஸ்க்கு மேலே கொஞ்சம் ரேட்டு மாறுங்க.
ஓகேண்ணா.
இது ஆஃப் வந்து இரநூத்தி முப்பது, ஃபுல் இரநூத்தி நாற்பதுங்க. குவாலிட்டி எல்லாம் சூப்பராக இருக்குங்க. கலர் இது மாதிரி கலர் தான் வருங்க. செட் கலர் அப்படியே தான் வருங்க.
ஸ்டிக்கர் அப்படியே வந்துடுது.
செட்டை பத்து கலர் பத்து கலர் அப்படியே வந்து பிரிச்செல்லாம் கொடுக்க மாட்டாங்க. செட்டு தாங்க இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீட்டாக இருக்கும்.
ஓகேண்ணா.
குவாலிட்டி நல்லா இருக்கு. எல்லாமே உள் பாயிட்டு வந்துடுங்க.
ஓகே, நெக்ஸ்ட் காட்டுங்க.
நெக்ஸ்ட் ஃபேஷன் போகலாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒயிட்டுங்க. இது மினிஸ்டர் ஒயிட்னு மோனோ கட்டன் சொல்லுவாங்க.
ஓகேண்ணா.
அதாவது பாக்கெட்டில் தலைவர்கள் படம் வச்சு வெளியில் தெரியிற மாதிரிங்க.
ஓகேண்ணா.
இது ஆஃப் வந்து இரநூத்தி முப்பது, ஃபுல் இரநூத்தி நாற்பதுங்க. சைஸ் பார்த்தீங்கன்னா முப்பத்தாறு, முப்பத்தெட்டு, நாற்பது, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி நாலு வரைக்கும் கிடைக்குங்க. இது எல்லா சைஸ் சேம் ரேட்டு தாங்க.
ஓகேண்ணா.
மினிமம் பார்த்தீங்கன்னா இதில் பத்து பீஸ் எடுக்கலாங்க.
மோனோ காட்டன் ஒயிட் மினிஸ்டர் ஒயிட்னே சொல்லலாம்.
மோனோ காட்டனுங்க. மினிஸ்டர் நல்லா இருக்குது, குவாலிட்டி நல்லா இருக்குங்க. மினிஸ்டர் ஒயிட்னே சொல்லலாம், நல்லா இருக்குங்க. துணி நல்லா இருக்குங்கண்ணா.
ஓகேண்ணா. நெக்ஸ்ட் காட்டு.
நெக்ஸ்ட் காட்டன் பார்க்கலாங்க.
நெக்ஸ்ட்ண்ணா.
இப்போ மோனோ ஒயிட் பார்த்துங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா காட்டனில் கொஞ்சம் விலை கம்மியாயிட்டுங்க. இது இது ஆஃப் வந்து நூற்றி அறுபதுங்க, ஃபுல் வந்து நூற்றி எண்பதுங்க.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
குவாலிட்டி எல்லாம் நல்லா இருக்குங்க. சைஸ் ப்ராப்பரான சைஸ் தாங்க.
இதுவுமே தயாரிப்பு தான்.
எல்லாமே நம்ம சொந்த தயாரிப்பு தாங்க. ஒயிட்டு ஒரு மூணு வெரைட்டி பண்ணுறேங்க. எல்லா வெரைட்டியும் உங்களுக்கு காட்டுங்க. ஃபஸ்ட்டு மோனோ ஒயிட் காட்டியிருக்கு. இப்போ இது காட்டனில் செகண்ட் குவாலிட்டிங்க.
ஓகேண்ணா.
இது நூற்றி அறுபது, நூற்றி எண்பது வருதுங்க.
இந்த மாதிரி ரேட்டில்.
ஆமாங்க. அடுத்து வந்து இதில் ஃபஸ்ட் குவாலிட்டி பார்க்கலாங்க.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
பார்த்தீங்கன்னா காட்டனில் ஃபஸ்ட்டு குவாலிட்டிங்க.
ஓகேண்ணா.
இது ஆஃப் வந்து இரநூத்தி ஐம்பதுங்க, ஃபுல் வந்து இரநூத்தி அறுபதுங்க. இதெல்லாம் குவாலிட்டி சூப்பராக இருக்குங்க.
ஓகேண்ணா.
சைஸ் பார்த்தீங்கன்னா இது முப்பத்தாறு, முப்பத்தெட்டு, நாற்பது, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி நாலு எல்லா சைஸுமே கிடைக்குங்கண்ணா. குவாலிட்டி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குங்கண்ணா. ஃபுல் அண்ட் ஆஃப் அண்ட் ரெண்டுமே கிடைக்குங்க.
ஓகேண்ணா.
இரநூத்தி ஐம்பது, இரநூத்தி அறுபதுங்கண்ணா.
ரெண்டு ரேட்டில்.
ரெண்டு ரேட்டு வருங்க.
ஓகே, நெக்ஸ்ட் காட்டுங்க.
நெக்ஸ்ட்டு காக்கி பார்க்கலாங்கண்ணா.
ஓகேண்ணா. நெக்ஸ்ட்டுங்க.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா காக்கிங்கண்ணா, பியூர் காட்டன் காக்கிங்கண்ணா. இது பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா லைட் டார்க் ரெண்டு சைடு வருங்க.
ஓகேண்ணா. கிராண்டாக இருக்குது.
ஆமாம், லைட் ஒன்றுங்க, டார்க் ஒன்று, ரெண்டு ரெண்டு லைட் வருங்க. அதில் ஆஃப் ஃபுல் ரெண்டுமே கிடைக்குங்கண்ணா.
ஓகேண்ணா. டைவர்ஸ் யூஸ் பண்ணுறது நல்லா இருக்குது.
ஆமாங்க, டிரைவர்ஸு யூனிஃபார்முக்கு எல்லாமே யூஸ் பண்ணுவாங்க.
ஓகே. செக்யூரிட்டிஸ்
இது பார்த்தீங்கன்னா பியூர் காட்டனு இரநூத்தி ஐம்பது ரூபா வருங்கண்ணா.
வெறும் இரநூத்தம்பது தாண்ணா?
வெறும் இரநூத்தம்பது ஃபஸ்ட்டு குவாலிட்டிங்க.
ஓகேண்ணா. காக்கி அவ்வளோதான்.
காக்கி அவ்வளோதாங்கண்ணா.
ஓகே.
உங்களுக்கு சட்டை தைச்சே கொடுத்துருங்க இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்குண்ணா.
ஓகேண்ணா. நெக்ஸ்ட் காட்டு.
ஓகேங்கண்ணா.
நெக்ஸ்ட்டுங்கண்ணா.
அது பார்த்தீங்கன்னா ரோல் டைப்புங்கண்ணா. ஆனால் பேக்கிங் டைப்பு ரோல் டைப்புங்கண்ணா.
ஓகேண்ணா.
இல்லை பியூர் காட்டன் தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா எஸ்சி எம் எல் எக்ஸ்எல்லுங்க.
ஓகே.
நம்ம செக்குன்னா செக்குடு மாதிரி அஞ்சு கலர் வருங்க.
ஓகேண்ணா.
இது எல்லாமே தனி சைஸாக உங்களுக்கு கிடைக்குங்கண்ணா.
தனித்தனியாங்க.
தனி இப்போ எல்னா எல் மட்டும் கிடைக்குங்க, எக்ஸ்எல் எக்ஸ்எல் மட்டும் கிடைக்குங்க.
ஓகேண்ணா.
எல்லாமே குவாலிட்டி நல்லா இருக்குங்கண்ணா.
Role model size.
Role model இது ஸ்டார்டிங் ரேட்டு பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பதுலேருந்து முந்நூற்றி ஐம்பது வரைக்கும் இருக்குங்க. ஒவ்வொரு வெரைட்டி ஒவ்வொரு ரேஞ்சில் வருங்கண்ணா.
ஓகேண்ணா.
இது பார்த்தீங்கன்னா இது இரநூத்தி எண்பது ரூபா வருங்க.
ஓகே.
அடுத்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஐட்டுங்க.
இல்லை ஷோரூம் கிளாத் தாண்ணா?
எல்லாமே ஷோரூம் கிளாத் தாங்க. நம்ம அதெல்லாம் தயார் பண்ணுற ஐட்டம் நல்லா இருக்குங்க.
ஓகேண்ணா.
இது மாதிரி குவாலிட்டி வருங்க. இது மாதிரி மாடல் வருங்க. இதில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி அஞ்சு அஞ்சு பீஸ் வருங்க.
ஓ, இந்த மாதிரி.
இது மாதிரி அஞ்சு பீஸ் வருங்க. இதில் செப்பரேட் சைஸ் கிடைக்கும் உங்களுக்கு.
ஓகேண்ணா.
எஸ்னா எஸ் மட்டுங்க, எம் எல் எக்ஸ்எல் தனி சைஸாக எடுத்துக்கலாங்க.
ஓகேண்ணா.
அஞ்சு அஞ்சு பீஸாக கிடைக்குங்கண்ணா. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரநூத்தி எண்பது ரூபா வருங்க.
ஓகேண்ணா.
அடுத்து பார்த்தீங்கன்னா பிளைன் இது மாதிரி வருங்க.
இதுலேயே பிளைன் இருக்குது.
பிளைன் இருக்குது நிறைய. அதான் எல்லா மாடலுக்கும் ஒரு பாக்கெட் சாம்பிள் மட்டும் காட்டுறேங்க.
ஓ சூப்பர்.
இது பிளைனுங்க.
ஓகே
அதில் பார்த்தீங்கன்னா இது மாதிரி அஞ்சு கலர்ஸ் வருங்க.
ஓகே, ரெண்டாக இருக்குண்ணா.
இது இரநூத்தி எண்பது ரூபா தாங்க. சைஸ் செப்பரேட் சைஸ் எடுத்துக்கலாம். எஸ்னா எஸ் மட்டும் எடுத்துக்கலாங்கண்ணா, எக்ஸ்எல்னா எக்ஸ்எல் மட்டும், இந்த மாதிரி தனியாக எடுத்துக்கலாங்க. டபுள் எக்ஸ்எல் கிடைக்குங்கன்னா அது கொஞ்சம் ரேட் மட்டும் வித்தியாசம் இருக்குங்க.
ஓகே,
பிளைன்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே வெவ்வேறு கலர்ஸ் நிறைய வந்துகிட்டே இருக்குங்க.
டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வந்துகிட்டே இருக்குங்க.
டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் அதை பார்த்தீங்கன்னா லைன்ஸ் இந்த மாதிரி லைன்ஸ் வருங்க.
ஓகேண்ணா.
இந்த மாதிரி ஸ்டைப்ஸு பார்த்தீங்கன்னா லைட் டார்க்னு பத்து கலர் கிடைக்குங்க. லைட் கலர் டார்க் கலர்னு பத்து கலர் கிடைக்குங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பது தாங்க. வெறும் இரநூத்தி எண்பது தாங்க.
ஓகேண்ணா.
தனி சைஸே எடுத்துக்கலாங்க. நமக்கு தேவைப்படுற சைஸ் மட்டும் எடுத்துக்கலாம். எடுத்தால் ஒரு சைஸ்லாம் அஞ்சு பீஸ் அப்படி எடுத்துக்கலாம். அந்த பாக்கெட்னா பாக்கெட் அப்படியே கொடுப்போங்க.
இந்த மாதிரி.
இந்த மாதிரி தான் கொடுப்போங்க.
ஓகேண்ணா.
ஒன்று ரெண்டு பீஸ்லேயே கிடைக்காதுங்க. இந்த மாதிரி அஞ்சு அஞ்சு பீஸ் ஒரு பாக்கெட்டில் இருக்குது, அப்படியே எடுத்துக்கலாங்க. அதில் பார்த்தீங்கன்னா இது மாதிரி செக்குடுங்க.
ஓகே, ஒரு டிஃப்ரெண்ட் மாடல்.
டிஃப்ரெண்ட் மாடல் இதெல்லாம் ஏகப்பட்ட டிஃப்ரெண்ட் மாடல் வருங்க. மாடல் நல்லா இருக்குங்க, குவாலிட்டி நல்லா இருக்கும் உங்களுக்கு எல்லாமே. இது எல்லாமே இரநூத்தி எண்பது தாங்க.
ஓகேண்ணா.
ரேட்டு சீப் அண்ட் பெஸ்ட்டாகவே இருக்குங்க.
நெக்ஸ்ட் காட்டுங்க.
பார்த்தீங்கன்னா ஃபேண்ட்டுங்க. நல்லா ஷர்ட் பார்த்துங்கன்னா ஃபேண்ட்டுங்க இது மாதிரி வருங்க.
ஓகே ஓகேண்ணா.
நம்ம ஆஃபீஸ் யூஸ்க்கு போகிற மாதிரிங்க.
ஓ சூப்பர்ண்ணா.
குவாலிட்டி நல்லா இருக்குங்கண்ணா.
ஓகேண்ணா.
தரமாக இருக்கும் குவாலிட்டி. சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தெட்டுலேருந்து நாற்பத்தி நாலு வரைக்கும் சைஸ் கிடைக்குங்கண்ணா.
ஓகேண்ணா.
மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பது நானூற்றி இருபது இது மாதிரி ரேட்டில் கிடைக்குங்கண்ணா.
ஓகேண்ணா.
கலர் பார்த்தீங்கன்னா அதில் பத்து கலர் வருங்கண்ணா பேண்ட்டுங்க.
ஃபேண்டு. ஓகே
அதில் அதே மாதிரி நீங்கள் வேண்ட சைஸ் நீங்கள் எடுத்துக்கலாங்க.
ஓகேண்ணா.
எல்லாமே குவாலிட்டி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குங்க. ப்ளஸ் ஜீன்ஸ், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஜீன்ஸ் வருங்க.
ஓகேண்ணா.
இப்போ பார்த்து காட்டணுங்க. அடுத்த மாதிரி ஜீன்ஸ் வருங்க.
ஓகே,
இதுவும் அதே சேம் ரேட்டு தாங்க. இது எல்லாமே ஆஃபீஸ் யூஸுக்கு போகிற மாதிரி தாங்க. குவாலிட்டி நல்லா இருக்குங்க.
கிராண்டாக இருக்குது பாருங்க ஜீன்ஸில்.
கிராண்டாக நல்லா இருக்குங்க. ஆமாங்க. ஜீன்ஸ் பாருங்கள் இருபத்தெட்டுலேருந்து உங்களுக்கு நாற்பது வரைக்கும் கிடைக்குங்க சைஸு. எல்லா சைஸுமே சேம் ரேட்டு தாங்க.
ஓகே
இது நானூற்றி இருபது ரூபா வருங்க. குவாலிட்டியெல்லாம் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குங்கண்ணா.
ஓகே, நெக்ஸ்ட் காட்டு.
அது மாதிரி ஜீன்ஸில் பென்சில் பிட்டுங்க. இது காலேஜ் பசங்க போகிற மாதிரிங்க.
ஓகேண்ணா.
இது பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எழுபது ரூபா வருங்க.
ஓகேண்ணா.
இது சைஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு முப்பத்தாறு வரைக்கும் கிடைக்குங்க. கலர் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு பத்து கலர் கிடைக்குங்க.
முந்நூற்றி எழுபது தான்.
முந்நூற்றி எழுபது தாங்க. காலேஜ் பசங்க மாதிரி பென்சில் பிட்டுங்க, டைட்டாக இருக்கும், டைட் மாடல்.
ஓகேண்ணா.
இதில் பார்த்தீங்கன்னா இதே ரேஞ்சில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது மாதிரி ப்ளைன் வருங்க. இதெல்லாம் காலேஜ் பசங்க போகிற மாதிரிங்க.
ஓ,
இது முந்நூற்றி எழுபதுங்க.
எல்லாம் ஹோல்சேல் ரேட்டு தான்.
எல்லாமே ஹோல்சேல் ரேட்டு தாங்க.
ஓகேண்ணா.
பேண்ட் பார்த்தீங்கன்னா மினிமம் ஆறு பீஸ் அது மாதிரி எடுத்துக்கலாங்க.
ஓ, ஃபேனில்.
பேண்ட்டில் அது மாதிரி எடுத்துக்கலாங்கண்ணா.
ஓகேண்ணா.
நம்ம கலெக்ஷன் எல்லாமே வீடியோவில் பார்த்துருக்குங்கண்ணா. எல்லாமே சாம்பிள் தான் உங்களுக்கு காட்டியிருக்கு. நேரில் வந்து நிறைய கலெக்ஷன் பார்க்கலாங்கண்ணா. வேணும்போது நீங்கள் ஆர்டர் பண்ணாலும் கொரியர் பண்ணிவிடுவாங்கண்ணா. நன்றி, வணக்கங்கண்ணா.
ஓகேண்ணா.